ثم أنزل عليكم من بعد الغم أمنة نعاسا يغشى طائفة.
சார் அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வலைக்கும் சலாம். சொல்லுங்க.
சார் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், உங்கள்கிட்ட கேட்டுட்டு போலான்னு வந்தேன். ஊதிட்டு இருக்கீங்களா? அப்புறம் வரட்டுங்களா?
இல்ல அல்ஹம்துலில்லாஹ், சொல்லுங்க. சந்தேகம் ஃபர்ஸ்ட் பண்ணிக்கலாம்.
சார் இப்போ வந்து நமக்கு ரமலான் நோன்பு கிட்டத்தட்ட ஒரு 17 நோன்பு பக்கம் வந்துருச்சு.
சரிங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து 17வது நோன்பு.
ம்
அது வந்து badr யுத்த சகாபாக்களோட போர் நாள் அந்த மாதிரிலாம் சொல்றாங்க.
ம்
ஆக்சுவலாக badr யுத்த சகாபாக்கள்னா யாரு, அந்த அன்னைக்கு என்ன நடந்தது, அது என்ன போர் அப்படிங்கிற விளக்கம் கொஞ்சம் சொன்னீங்கன்னா எனக்கும் யூஸா இருக்கும், பார்க்குற மக்களுக்கும் யூஸா இருக்கும்.
இப்போ ஹிஜ்ரி 2 ரமலானுடைய மாசத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஒரு செய்தி வருது. இந்த மாதிரி மக்காவிலிருந்து ஒரு வியாபார கூட்டம் வந்து நபி மக்காவாசிங்க வந்து அனுப்பிடுறாங்க. அது எதுக்குன்னு சொன்னா, சிரியாவில போயிட்டு அந்த வியாபார கூட்டம் போய் அதுல கிடைக்கிற லாபத்தை இந்த மக்காவில் மதீனாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு எதிராக அதை பயன்படுத்துவதற்காக அந்த வியாபார கூட்டத்தை வந்து மக்காவாசிகள் அனுப்பிடுறாங்க. அது எப்படி அனுப்பிடுறாங்கன்னு சொன்னா, ஒவ்வொரு வீட்டுல இருந்தும் அவங்க வந்து ஒரு பொருளாதாரத்தை, அதாவது என் வீட்டுல இருந்து ஒரு பொருளாதாரம், அவங்க வீட்டுல இருந்து கொஞ்சம் பொருளாதாரம், இப்படி கொடுத்து அந்த வியாபாரத்தை வந்து அவங்க வந்து அனுப்பியிருக்காங்க. இந்த செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியுது. இது தெரிஞ்ச நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்போ சிரியா நாட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்து மதீனாவுடைய எல்லையை தாண்டி தான் அவங்க வந்து மக்காவுக்கு போகணும். அந்த நேரத்துல இந்த வியாபார கூட்டத்தை வந்து நம்ம வந்து எப்பயாச்சும் தடுத்தரலாம், இந்த பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம இஸ்லாத்தை இது பண்றதுக்காக இருக்காங்க, அதனால நம்ம இதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நம்மள எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க எண்ணி பாக்குறாங்க. அதுல 313 சஹாபாக்கள் இருக்காங்க.
313 சகாபாக்கள்.
313 சஹாபாக்கள் இருக்காங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றாங்க. ஏன்னா யூதர்களுடைய காலத்துல ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிக்கு பின்பற்றதுக்காக அந்த யூதர்கள் காலத்துல ஒரு நபியை வந்து 313 பேர் பின்பற்றினாங்க, ஈமான் கொண்டாங்க. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒரு செயலை வந்து அவங்க கவனிச்சு அல்ஹம்துலில்லாஹ்னு அவங்க சொன்னாங்க. சொல்லி சரி நம்ம வந்து இந்த வியாபார கூட்டத்தை வந்து தடுப்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த 113 பேர்த்தையும் வந்து கூட்டிட்டு போறாங்க சஹாபாக்கள். கூட்டிட்டு போகும்போது அங்க அபு சுஃபியான், அந்த வியாபார கூட்டத்தினுடைய தலைவராக அபு சுஃபியான் அவங்க இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப புத்திசாலியானவர். அவர் என்ன பண்றாருன்னா, இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நம்ம இந்த வியாபார கூட்டத்தை தடுப்பதற்காக தான் வராங்க அப்படின்னு சொல்லி அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால அவர் அபு சுஃபியான் என்ன பண்றாருன்னா, அவர் புத்திசாலித்தனமா ஒருத்தர் வந்து அங்கேயே வந்து காசு வாங்கி ஒருத்தர் வந்து ஒரு அடிமையை வாங்குறாரு. அடிமையை வாங்கி அவர் என்ன பண்றாரு, நேரா மக்காக்கு நீங்க போங்க, போயிட்டு இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம வியாபார கூட்டத்தை தடுப்பதற்காக அவர் வராங்க அப்படின்னு சொல்லி நீங்க போய் மக்காவாசிகிட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவரும் என்ன பண்றாரு, நேரா மக்காவாசிகள்கிட்ட போறாங்க. போயிட்டு இந்த மாதிரி மக்காவாசிகள்கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நம்மளுடைய வியாபார கூட்டத்தை வந்து அவங்க வந்து தடுப்பதற்காக வராங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்காவாசிகள்கிட்ட சொல்றாங்க. சட்டையை கிழிச்சுக்கிட்டு மூக்க அறுத்துக்கிட்டு அந்த மாதிரி ஒரு அபூர்வமான அந்த ரொம்ப கோபமான செயலை சொல்றாங்க. அதாவது ஒரு போருக்கு தயாராகும் பொழுது அந்த போருடைய விஷயத்தை சொல்லும் பொழுது அந்த காலத்துல இப்படிதான் வந்து சொல்லுவாங்க. அபூஜஹல் இதெல்லாம் வந்து எப்போ இந்த மாதிரி ஒரு டைம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அதனால அபூஜஹல் வந்து இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லி எல்லா மக்கள்கிட்டையும் சொல்றாங்க, இந்த மாதிரி வாங்க நம்ம வந்து போருக்கு தயாராகணும் அப்படின்னு. அப்போ வந்து எல்லா வீட்ல இருந்து தானே கொஞ்சம் கொஞ்சம் காசு கொடுத்து அந்த பொருளாதாரத்தை கொடுத்து இந்த வியாபாரத்துக்கு அனுப்பியிருக்காங்க. அதனால கட்டாயமாக ஒரு வீட்ல இருந்து ஒருத்தராச்சும் இந்த போருக்கு வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அவங்க வந்து போருக்கு ஒவ்வொரு நபர்களும் வந்துட்டு இருக்காங்க. அப்போ எல்லாமே ஒரு 1000 பேர்கிட்ட வந்து சேர்ந்துடுறாங்க. 1000 பேர் சேர்ந்து அந்த போருக்கு நேரம் அவங்க வரும் பொழுது எங்க வராங்கன்னு சொன்னா பத்ரு என்ற ஒரு இடத்துக்கு வராங்க. அவங்க ஒரு கிணறு இருக்கு. எப்பயுமே ஒரு கிணறு இருக்கிற இடத்துலதான் அந்த ஒரு கடைகள் அந்த மாதிரி போட்டு ஒரு இடத்துல நிப்பாட்டுவாங்க. அந்த மாதிரி அந்த கிணத்துக்கிட்ட அங்க அந்த மாதிரி ஒரு பொருளாதாரம் இருக்கிற ஒரு கடைகள் இருக்கிற அந்த மாதிரி ஒரு இடத்துக்கிட்ட அந்த 1000 பேரும் வந்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்றாங்க, இந்த விஷயம் இந்த 1000 பேர் அபூஜஹல் தான் இங்க வந்திருக்கான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தெரியாது. அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த 313 சஹாபாக்களும் கூட்டு badr யுத்தத்துக்கு வராங்க. அந்த badr அந்த இடத்துல வந்து ஒரு மலை இருக்கும். மலைக்கு அந்த சைடு பார்த்தா ஒரு போர் கூட்டமே நிக்குது. இந்த சைடு பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 313 சஹாபாக்களோட நிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காத்துட்டு இருக்காங்க அந்த வியாபார கூட்டத்துக்காக. ஆனா அங்க இருக்கவங்களோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள போர் செய்வதற்காக அங்க அபூஜஹல் அவங்க காத்துட்டு இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யோசிக்கிறாங்க, சரி அங்க அந்த பக்கம் என்னதான் இருக்கு, அவங்க யார் வந்துட்டாங்களா இல்லையா அப்படின்னு நம்ம தெரியணும். அதற்காக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் ஜுபைர் இப்னு ஜுபைர் அவங்களையும் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை வந்து அனுப்பிடுறாங்க. இந்த மாதிரி நீங்க போங்க, போயிட்டு நீங்க வந்து அங்க பார்த்துட்டு விசாரிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு ஜுபைர் ரலியல்லாஹு அவங்க ரெண்டு பேரும் அவங்க போறாங்க. அங்க ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணறுல வந்து ரெண்டு பெண்மணிகள் வந்து தண்ணி எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப அவங்க ரெண்டு பெண்மணிகள் வந்து பேசி கொண்டாங்க. இந்த மாதிரி இன்னொரு ஒரு பெண்மணி இன்னொரு பெண்மணி சொல்றாங்க, இந்த மாதிரி அங்க ஒரு போர் கூட்டம் வந்துட்டு இருக்கு. அந்த போர் கூட்டம் வந்து நான் தண்ணி எடுத்து அவங்களுக்கு வந்து அந்த போர் வாசிகளுக்கு வந்து குடிப்பதற்கு அவங்க உபயோகப்படுத்துறதுக்கு அந்த தண்ணியை தந்தோன்னு சொன்னா அவங்க எனக்கு பொருளாதாரம் கொடுப்பாங்க, அதை வச்சு என் கடனை நான் தீர்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அப்ப அந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு இந்த செய்தி அவங்களுக்கு காதுல விழுகுது. அப்பதான் முஸ்லிம்களுக்கு முக்கியமா தெரியுது இங்க ஒரு போர் கூட்டம் வந்திருக்குன்னு. அப்பதான் அவங்களுக்கு முதல் முதலாக அந்த செய்தியே தெரியுது. அது வரைக்கும் போர்க்கூட்டம் அங்க இருக்குதுன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியுது.
ஆக்சுவலா அவங்க தாவத் கொடுக்கறதுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த இடத்துல.
ஆமா, அதாவது அந்த பொருளாதாரத்தை நம்ம வந்து எடுத்துட்டோம்னு சொன்னா நம்ம இஸ்லாத்தை வந்து நம்ம அடிப்பதற்கு அழிப்பதற்கு அந்த பொருளாதாரம் யூஸ் ஆகாம போயிடும் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுதான் அங்க வந்திருக்கிறது. ஆனா அங்க பார்த்தா ஒரு போர் கூட்டமே வந்திருக்கு. அபூஜஹலுடைய அந்த போர் படையே அங்க நிக்குது. இதை பார்த்து அலி ரலியல்லாஹு அன்ஹு இன்னும் கொஞ்சம் விசாரிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்றாங்கன்னு சொன்னா, போருக்கு ஒரு ஆடு மேய்ப்பாளன் ஒருத்தர் இருக்காரு, அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி அவர் வாலிப பையன், அவர்கிட்ட கேட்கறாங்க, என்ன அங்க அந்த சைடு மலைக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு சொன்னா அபூஜஹலுடைய போர்வாசிகள் அங்க போர்க்கூட்டம் போர் படை அங்க இருக்குன்னு சொல்றாங்க. அதை அவங்க நம்பவே இல்லை. அலி ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப ஒரு பெரிய அதிர்ச்சி, அபூஜஹலுடைய போர்படை இங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லி.
அவங்க அடிக்கிறாங்க அந்த ஆடு மேய்ப்பாளனை, உண்மையை சொல்லு பொய் சொல்லாத அப்படின்னு அடிக்கிறாங்க. இல்ல நிஜமா அங்க அபூஜஹலுடைய போர்ப்படை தான் அங்க இருக்குதுன்னு சொல்றாங்க. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டிட்டு வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க தொழுதுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அந்த அந்த பையனை வந்து அடிக்கிறாங்க, அந்த ஆடு மேய்ப்பாளனை. அவர் வந்து அடி தாங்க முடியாம, இல்ல எனக்கு தெரியல, ஆனா அங்க வந்து இப்போ ஒரு வியாபார கூட்டம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பொய் சொல்றாரு.
போய் சொல்.
சரி, அடிப்பர் நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டினோடனே அவர் மனசுல என்ன பொழுது தெரியல, திரும்பி அவர் உண்மையை சொல்றாரு, இல்ல அங்க அபூஜஹலுடைய போர் படை தான் இருக்குன்னு. திரும்பி போய் சொல்றேன் அப்படின்னு சொல்லி திரும்பி என்ன பண்றாங்க, அடிக்கிறாங்க. அங்க அடிக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சுருக்கமா அந்த தொழுகையை முடிச்சு, இதை கேட்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை சீக்கிரமா முடிச்சுட்டு சுருக்கமா முடிச்சுட்டு அந்த நபி அந்த அலிலான்ட்ட சொல்லுவாங்க, நீங்க அவர்கள் உண்மையை சொல்லும் பொழுது நீங்க அடிக்கிறீங்க, அவர்கள் பொய் சொல்றாரு நீங்க விட்டுறீங்க, திரும்பி அவர் உண்மையை சொல்றாரு நீங்க அடிக்கிறீங்க, பொய் சொல்றாரு விட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனிதனை கூப்பிட்டு, அந்த ஆடு மேய்ப்பாளனை கூப்பிட்டு சொல்றாங்க, அங்க எத்தனை நபர்கள் இருக்காங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, எனக்கு எத்தனை பேருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு ஆடு மேய்ப்பாளன் அங்க எத்தனை பேர் இருக்கான்னு சொல்லி கணிக்கக்கூடிய ஒரு திறமை அவருக்கு இல்லை. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய குதிரத்தை எப்படி நபி ஸல்லல்லாஹு கொடுத்துருக்கான்னு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, அங்க ஒரு நேரத்துக்கு எவ்வளவு ஒட்டகங்களை அங்க வெட்டுறாங்கன்னு கேட்கறாங்க. அப்போ அந்த ஆடு மேய்ப்பாளன் சொல்றாரு, ஒரு 10 இல்லைன்னா 9 ஒட்டகங்களை அவங்க வந்து அறுக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கணக்கு வச்சு சொல்றாரு, 900 நபர்கள் இல்லது 1000 நபர்கள் அங்க இருக்காங்கன்னு சொல்லி கரெக்டா அவங்க சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய பெரும் குதிரத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்திருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யோசிச்சு ஒரு மஷூரா செய்யறாங்க. அந்த நேரத்துல எல்லா சஹாபாக்களையும் கூப்பிட்டு மஷூரா செய்யறாங்க, இந்த மாதிரி என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்ம வந்தது இந்த வியாபார கூட்டத்தை தடுக்கிறதற்காக, ஆனா இங்க ஒரு போரே வந்து இங்க அபூஜஹலுடைய ஒரு போர் கூட்டமே இங்க இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நபியோடைய ஒரு செயல் முதுகு பின்னாடி அந்த முதுகு காட்டி போறது அந்த செயல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இல்லவில்லை. அதனால் போர் என்று வந்து விட்டாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போரை வந்து செயல்பட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அவங்க உள்ளத்துல வந்து போர் எடுக்கணும்னு சொல்லி தான் அவங்களுக்கு வந்து ஒரு ஆசை இருக்குது. இருந்தாலும் அவங்க வந்து யோசிக்கிறாங்க, மஷூரா செய்யறாங்க. அந்த நேரத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எந்திரிச்சு சொல்றாங்க, அபூபக்கர், நான் இந்த மாதிரி போருக்கு நம்ம தயாராகலாம், நம்ம போர் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா இருக்காங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் எந்திரிச்சு சொல்றாங்க, நம்ம போர் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் அமைதியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பயும் எந்த பதிலும் சொல்ல அமைதியா இருக்காங்க. அப்போ வந்து அன்சாரி சஹாபியுடைய தலைவர் சஅத் இப்னு முஆத், அவர் பெரிய ஒரு சஹாபி. அவர் எப்படிப்பட்ட சஹாபின்னு சொன்னா, முதல் முதலாக இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாக்கு வரும்போது இஸ்லாம் எல்லாமே ஏற்றுக்கொண்டு இருந்தாங்க. எப்படி அப்படின்னு சொன்னா, சஅத் இப்னு முஆத் என்பவர் வந்து இஸ்லாம் வந்துட்டார். இஸ்லாமுக்கு வந்த பின்னாடி அவர் வந்து நேரா மதீனாக்கு வராங்க. மதீனாக்கு வந்த பின்னாடி இந்த மாதிரி நான் வந்து இஸ்லாம் கொண்டுட்டேன், நான் இஸ்லாம் முஸ்லீம் ஆயிட்டேன், நான் யார்ட்டையும் பேச மாட்டேன், நீங்க எல்லாமே முஸ்லீமாக மாறிட்டீங்கன்னு சொன்னா நான் எல்லார்கிட்டையும் பேசுவேன்னு சொன்னாங்க. அப்ப இவருக்காக எல்லாமே முஸ்லீமாக மாறினாங்க. அந்த மக்கள் மதீனாவாசிகள் அத்துணை நபர்களும் முஸ்லீம் ஆயிட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய சஹாபி இவர் சஅத் இப்னு முஆத். அவர்கள் சொல்றாங்க பெரிய ஒரு விஷயம், அதுவும் இல்லாம சிறந்த ஒரு வார்த்தையை சொல்லுவார். எப்படின்னா, யா நபி, நீங்க வந்து எங்களுடைய வார்த்தைக்காக, அதாவது அன்சாரி சஹாபாக்களுடைய வார்த்தைக்காக நீங்க காத்துட்டு இருக்கீங்களா? நீங்க ஒரு வார்த்தை சொல்லுங்க, நாங்க கடல்ல கூட இறங்கி போர் செய்ய தயாராக அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த சஹாபி அவர்கள் அப்படி சொல்லுவாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட இந்த மாதிரி அவங்க சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிருவாங்க. மகிழ்ச்சியான பின்னாடி சரி நம்ம போருக்கு தயாராகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க போருக்கு தயாராகிறாங்க. அன்றைய நாள் முடிஞ்சு அதுக்கு அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை 17வது நாள் நோன்புடைய ரமலானுடைய 17வது நோன்பு, ரமலானுடைய 17வது நோன்புல வந்து காலங்காத்தால அந்த நேரத்துல இருக்காங்க. ஃபஜருடைய நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து துவா செய்யறாங்க. அந்த நேரத்துல, அல்லாஹ் இந்த போர் இப்ப இருக்கிற 313 சஹாபாக்களை மட்டும் நீ அழித்து விட்டாய் என்று சொன்னால் இஸ்லாத்தை சொல்லக்கூடிய மனிதர்கள் யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நாங்க இருக்கிறோம். யா அல்லாஹ் உன்னுடைய உதவி கொண்டுதான் நாங்க வந்து இந்த போரில் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சுட்டு வெளியில வராங்க. வெளியில வந்த பின்னாடி அந்த காலையுடைய அந்த சூரியன் ஒரு அம்புடைய நேரம் வருது. அந்த நேரத்துல போர் ஆரம்பிக்குது. லுஹாவுடைய நேரத்துக்குள்ள முடிஞ்சிருது.
முடிஞ்சது போர்.
லுஹாவுடைய நேரத்துக்குள்ள முடிஞ்சிருது. போர் நம்மளுக்கு வெற்றி கொள்ளப்பட்டுச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா ஒண்ணு, அன்சாரி சஹாபாக்களுடைய ஒரு தியாகம். அப்போ நபி அந்த அன்சாரி சஹாபாக்கள் அந்த நேரத்துல அவங்கள்ட்ட என்ன இருந்துச்சுன்னு சொன்னா, சஹாபாக்கள்கிட்ட 7 வாள்கள் இருந்து, 7 7 வாளு தான் இருந்துச்சு.
313 பேத்துக்கிட்டே வெறும் 7 வாள்.
7 7 வாளு, 2 குதிரைகள் இருந்துச்சு, 70 ஒட்டகங்கள் இருந்துச்சு. அந்த சைடு பார்த்தோம்னு சொன்னா கேடயம் அது இதுன்னு எல்லாமே இருந்துச்சு. ஆனா நம்ம கிட்ட இருந்ததே 2 7 7 வாட்கள் மட்டும்தான், கேடயம் அதெல்லாம் எதுவுமே இல்லை. அதே மாதிரி அங்க வந்து பல குதிரைகள் பல ஒட்டகங்கள் இருந்துச்சு. ஆனா நம்ம கிட்ட இருந்ததோ 2 2 குதிரை தான், 70 70 ஒட்டகம் தான், வேற எதுவுமே இல்லை. ஏன்னா அதுவும் இல்லாம அங்க எல்லாமே போர் பயிற்சி தயாராகக்கூடிய எல்லா அங்க இருக்கக்கூடிய மக்காவாசிகள். ஆனா நம்ம கிட்ட இருந்தது மதினாவாசிகள், அதாவது 80 பேர் மட்டும்தான் மக்காவாசிகள். மிச்ச எல்லா நபர்களுமே பார்த்தோம்னு சொன்னால் எல்லாம் வந்து மதினாவாசிகள் தான் இருந்தாங்க. மதினாவாசிகள் எல்லாமே வந்து விவசாயிகள். அவங்க போருடைய அந்த தயாரிப்புன்றது, அந்த போருடைய அந்த செயல்கள் எதுவுமே அவங்களுக்கு தெரியாத சஹாபாக்கள். அப்படிப்பட்ட சஹாபாக்களை கொண்டு இந்த badr யுத்தம் என்பது வெற்றி கொண்டப்பட்டுச்சு. சொல்லப்போனா இந்த badr யுத்தம் என்பது அல்லாஹ் வந்து இந்த போரை நியமித்தான். அதுவும் இல்லாம அந்த அல்லாஹுடைய செயலை கொண்டுதான் வந்து இந்த போர் வந்து வெற்றி கொள்ளப்பட்டுச்சு. அதுவும் எப்படின்னா மலக்குமார்கள் அத்துணை நபர்கள் இருந்தாங்க, இறங்கி போர் செய்தாங்க. அதாவது எப்படின்னு சொன்னா சஹாபாக்கள் வந்து வாளை தூக்கதான் செஞ்சாங்க, ஆனா அவங்க தலை வந்து வெட்டி கீழே விழுந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அல்லாஹுடைய நியாமத்தோட சிறப்பு இந்த போர்ல வந்து இருக்குது. இன்னும் ஒரு பெரிய சிறப்பு என்னன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குத்ரத் அல்லாஹ் தஆலா வந்து இப்படி கொடுத்திருக்கான்னு சொல்லி இதுல நம்ம பார்த்தோம்னு சொன்னா, இந்த போர் நடக்கிறதுக்கு முன்னாடியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்கிட்ட சொல்லுவாங்க, இந்த இடத்துல தான் அபூஜஹல் மரணிக்கப்படுவான், இந்த இடத்துல தான் இவர் உத்துபா மரணிக்கப்படுவான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இடத்த காட்டுவாங்க. அந்த இடத்த விட்டு கொஞ்சம் கூட தள்ளவே இல்லை, அவங்க வந்து இது பண்ணவே இல்லை, அந்த இடத்துலயே வந்து மரணித்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இவ்வளவு பெரிய தியாகத்துல வந்ததுதான் இந்த badr சஹாபாக்கள் என்ற ஒரு யுத்தம்.
இந்த யுத்தத்தை நம்ம வந்து நம்ம நினைவுல கொள்ளணும், அதிகமா நம்ம நினைவுல வச்சிருக்கணும். இந்த பத்ருடைய நாள்ல வந்து அதிகமாக நம்ம வந்து badr சஹாபாவுக்காக நிஜமா அவங்க இல்லைன்னு சொன்னா நம்ம இஸ்லாமாக, நம்ம ஒரு முஸ்லீமாக இந்த மாதிரி இந்த பள்ளிவாசல்ல தொழுதுட்டு இந்த ஒரு பள்ளிவாசல் என்பதே இல்லாம போயிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பை இந்த 313 சஹாபாக்கள் மூலியமா தான் நம்ம கிடைச்சது. அல்ஹம்துலில்லாஹ். அதனால இந்த badr சஹாபுடைய நாள்ல நீங்க ஒரு யாசின் ஓதி அவங்களுக்காக நீங்க துவா செய்யுங்க. சில நானும் துவா செய்யறேன், நீங்களும் துவா செய்யுங்க. அல்லாஹ் தஆலா மகிழ்ச்சிக்காக நம்ம துவா செய்யட்டும். அல்ஹம்துலில்லாஹ்.
ரொம்ப சந்தோஷம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். வலைக்கும் சலாம்.